السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இச்சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். ஆரம்பமாக அல்லாஹ்வின் மீதுள்ள அச்சத்தை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு உபதேசத்தை ஆரம்பம் செய்யும் போதும் அல்லாஹ்வின் மீதுள்ள அச்சத்தை கொண்டு ஆரம்பம் செய்வார்கள். எதையெல்லாம் அல்லாஹ் தஆலா நமக்கு ஹலால் ஆக்கினானோ அதையெல்லாம் நம்முடைய வாழ்வுகளில் இணைந்து வாழக்கூடிய வாழ்க்கையையும், எதையெல்லாம் அல்லாஹ் தஆலா நமக்கு ஹராம் ஆக்கினானோ அதை விட்டு விலகக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாழும் பொழுதும் மரணிக்கும் பொழுதும் இறை நம்பிக்கையாளர்களாகவே வாழ்ந்து இறை நம்பிக்கையாளர்களாகவே மரணிக்கக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், க அஸ்ஹாபுன் நுஜூம், என்னுடைய சஹாபாக்கள் எல்லாம் என்னுடைய தோழர்கள் எல்லாம் நட்சத்திரத்தை போன்றவர்கள். ஃபமன் இக்ததைத்தும், யார் அவர்களை பின்பற்றுகின்றார்களோ, வமன் இஹ்ததைத்தும், அவர் நேர்வழியை அடைந்து கொள்வார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே சுட்டிக்காட்டுகின்றான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அவர்களை நான் பொருந்திக் கொண்டேன், என்னை அவர்கள் பொருந்திக் கொண்டார்கள் என்பதாக ஒரு கூட்டத்தை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான் என்று சொன்னால் அவர்கள் தான் சஹாபாக்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பல படிப்பினைகளை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அதை நம்முடைய வாழ்க்கைகளிலே நாம் அதை செயல்முறையாக நடைமுறையாக ஆக்கிக் கொண்டோம் என்று சொன்னால், நாமும் நாளை மறுமையிலே உயர்ந்த மக்களாக மாறலாம். அப்படி பல சஹாபாக்களினுடைய வரலாறுகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு ஹம்ஸா இப்னு அப்துல் முத்தலிஃப் ரலியல்லாஹு அவர்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். யார் இந்த ஹம்ஸா ரலியல்லாஹு அவர்கள்? நாம் அதிகமாக கேள்விப்படக்கூடிய ஒரு நபர், அதிகமாக கேள்விப்பட்ட ஒரு பெயர் ஹம்ஸா ரலியல்லாஹு அவர்கள். பெயரை கேட்டாலே நமக்கு ஒரு அச்சம் ஏற்படும். அந்த பெயரை கேட்டாலே எதிரிகளுக்கு ஒரு பயம் நிலவப்படும். அப்படிப்பட்டவர்கள் தான் ஹம்ஸா ரலியல்லாஹு அவர்கள். ஹம்ஸா ரலியல்லாஹு அவர்கள் யார் என்று சொன்னால், அப்துல் முத்தலிஃப் அவர்களுக்கு பல குழந்தைகள் இருந்தார்கள். கிட்டத்தட்ட 12 குழந்தைகளுக்கு மேலாக இருந்தார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த குழந்தைகளில் இறுதியானவர் தான் அப்துல் முத்தலிஃப். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தை அப்துல்லா இருக்கின்றார் அல்லவா, அவர்களுடைய சகோதரர் தான் அப்துல் முத்தலிஃப். இவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் தான் பிறக்குகின்றார்கள். ஒரு சில வீடுகளில் தந்தை பெரிய மனிதராக இருப்பார், அவருடைய சகோதரர் தன்னுடைய மகனுடைய வயதிற்கு ஒத்தவராக இருப்பார் அல்லவா. அது போன்று அப்துல்லாவுடைய சகோதரர் ஹம்ஸா ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வயதிற்கு ஒத்தவர்களாக, ஒரே சமமான வயதை உடையவர்களாக இருக்குகின்றார்கள். இவர்கள் இருவரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹம்ஸா ரலியல்லாஹு அவர்களும் ஒரே தாயினுடைய விஷயத்தில் பால் குடித்தவர்களாக, பால்குடி சகோதரர்களாக இருக்குகின்றார்கள். சுவைபா என்கின்ற ஒரு பெண்ணிடமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் குடித்தார்கள். அதே போன்று ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அவர்கள் அவர்களிடமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் குடித்தார்கள் என்கின்ற வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று ஹம்ஸா ரலியல்லாஹு அவர்களும் சுவைபா அவர்களிடமும் பால் குடித்தார்கள். அதே போன்று ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அவர்களிடமும் பால் குடித்தார்கள். அப்படி என்று சொன்னால் இருவரும் சச்சாவும் மகனாகவும் இல்லை, இருவரும் பால்குடி சகோதரர்களாக வளர்ந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருங்கிய தோழராக நாம் சொல்லுவோம் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்களை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறு வயதிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அதிகமாக விளையாடிய ஒரு நபர் என்று சொன்னால் ஹம்ஸா ரலியல்லாஹு அவர்கள் தான். சிறு வயதிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விளையாடக்கூடிய ஒரு தோழராக இருந்தார்கள். பிற்காலத்திலே இருவரும் வளருகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிந்திக்க ஆரம்பித்தார்கள். இந்த மனிதர்கள் எல்லாம் சிலைகளை வணங்குகின்றார்கள், இவர்கள் எல்லாம் பல தவறுகளை செய்கின்றார்கள், இதெல்லாம் ஒரு உண்மையான மார்க்கமா என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிந்திக்கக்கூடிய நேரம்.
ஹிரா குகையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஞ்சமடைந்த நேரம், அந்த நேரத்திலே ஹம்ஸா ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. ஆரம்ப காலகட்டத்திலே அவர்கள் வேட்டையாடுவதில் வல்லவராக, வேட்டையாடுவக்கூடிய விஷயத்தில் அவர்களை நுழைத்துக் கொண்டார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், மது குடித்து விட்டு சிங்கத்தை வேட்டையாடக்கூடிய நபராக ஹம்ஸா இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். பாலைவனங்களில் சில பகுதிகளில் சிங்கங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிங்கங்களை வேட்டையாடக்கூடிய மனிதராக ஹம்ஸா ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலே இஸ்லாத்திற்குள்ளாக நுழையவில்லை. ஆரம்ப காலகட்டத்திலே இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு மனிதராக, அவர் எப்பொழுதும் மது குடிக்கக்கூடியவர்களாக, வேட்டையாடக்கூடிய மனிதராக இருந்து கொண்டிருந்தார்கள். ஹிஜ்ரி 7 இஸ்லாம் அதிகமாக மக்களை ஈர்த்து கொண்டிருந்த நேரம், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு சில தினங்களுக்கு முன்னால் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள் அல்லவா? அதற்கு கிட்டத்தட்ட 4-5 தினங்களுக்கு முன்னால் ஹம்ஸா ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்திற்குள்ளாக நுழைகின்றார்கள். எப்படி நுழைந்தார்கள் தெரியுமா? ஹம்ஸா இப்னு அப்துல் முத்தலிஃப் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு வேட்டையாடி விட்டு மக்காவிற்குள்ளாக திரும்பினார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு முஸ்லிம்கள் மட்டும் அல்ல, அன்றைக்கு இருந்த காபிர்களும் காபத்துல்லாவை தவாப் செய்வார்கள், வலம் வருவார்கள். அப்படி இந்த அப்துல் முத்தலிஃப் அவர்களுடைய மகன் ஹம்ஸா ரலியல்லாஹு அவர்கள் வேட்டையாடி விட்டு வந்து விட்டார்கள் என்று சொன்னால் காபத்துல்லாவை வலம் வருவார்கள். அப்படி வலம் வரும் பொழுது ஒரு செய்தி சொல்லப்படுகின்றது. ஒரு வேலைக்கார பெண்மணி சொல்லுகின்றார், ஹம்சாவே, நீங்க எவ்வளவு பெரிய வீரர், எவ்வளவு பெரிய தைரியசாலி, நீங்கள் இப்போ வந்திருக்க கூடாது, ஒரு நாளைக்கு முன்னால் நீங்கள் வந்திருக்க வேண்டும். என்ன நடந்தது தெரியுமா? உங்களுடைய சகோதரனின் மகன் முஹம்மதை அபுஜஹல் அடித்து விட்டான் என்ற செய்தியை கேட்டவுடன் ஹம்ஸா ரலியல்லாஹு கண்கள் எல்லாம் சிவக்குகின்றது. யாரை அடித்து விட்டான்? என்னுடைய மகன் முகம்மதை அடித்து விட்டானா அபுஜஹல்? அவன் எங்கே என்பதாக அபுஜஹலை தேடுகின்றார்கள். அபுஜஹல் நிற்குகின்றான். அவன்கிட்ட போய் பேசுறாங்க, அபுஜஹலே, என்னுடைய மகனை அடிச்சியா அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த நேரத்திலே அபுஜஹல் சிரித்து கொண்டே சொன்னான், ஆம், நான் முகமது அடிச்சேன், அவர் இஸ்லாத்தை பரப்புகின்றார் அல்லவா, ஆதலால் நான் அடித்தேன் என்ற சொல் கேட்டவுடன் கையில் இருந்த அம்பை வைத்து அபுஜகலினுடைய கன்னத்தில் அறைகின்றார். அபுஜகலினுடைய கன்னங்களில் ரத்தம் தெறிக்க ஆரம்பிக்கின்றது. சொல்லுகின்றார், அந்த இடத்திலே கோபத்தினுடைய உச்சியிலே சொல்கின்றார், அபுஜஹிலே, நீ முகம்மது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், இஸ்லாத்தை பரப்புகின்றார் என்ற நோக்கத்தில் அடித்தாய் அல்லவா, நானும் இப்பொழுது முகம்மதினுடைய மார்க்கத்திற்குள்ளாக இருக்கின்றேன், என்னை அடி என்பதாக சொன்ன பொழுது அபூஜஹல் பயப்படுகின்றான். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, அவர்கள் இஸ்லாத்தை புரிந்து கொண்டு இஸ்லாத்திற்குள்ளாக வரவில்லை. முகம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒருவன் கண்டித்து விட்டான், அடித்து விட்டான் என்கின்ற கோபத்தினுடைய உச்சியின் காரணமாக இஸ்லாத்திற்குள்ளாக நுழைகின்றார்கள். நம்ம சொல்லிட்டோமே, இஸ்லாத்திற்குள்ளாக வந்துவிட்டோம் என்கின்ற வார்த்தையை சொல்லிவிட்டோமே என்கின்ற காரணத்தினால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் செல்கின்றார்கள். முகம்மதே, நான் இஸ்லாத்திற்குள்ளாக நுழைகின்றேன். எப்பொழுது ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்திற்குள்ளாக நுழைந்தார்களோ அன்றிலிருந்து எதிரிகள் பயப்பட ஆரம்பித்தார்கள். அதிலிருந்து சில தினங்களுக்கு பின்னால் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்திற்குள்ளாக நுழைகின்றார்கள். இரண்டு நபர்களும் காபிர்கள் பயப்படக்கூடிய மனிதர்களாக மாறினார்கள். யாரெல்லாம் இந்த இரண்டு நபர்களை பார்த்தார்களோ, யாரெல்லாம் இஸ்லாத்திற்கு அதற்கு முன்னால் எதிரிகளாக இருந்தார்களோ, அவர்களெல்லாம் இந்த இரண்டு நபர்கள் இஸ்லாத்திற்குள்ளாக நுழைந்து விட்டார்கள் என்ற செய்தி கேட்டவுடன் பயப்பட ஆரம்பித்தார்கள். காரணம், இந்த இரண்டு நபர்களும் வேட்டையாடக்கூடிய விஷயத்தில் ஹம்சா ரலியல்லாஹு அவர்களும் அடிக்கக்கூடிய விஷயத்தில் குஸ்தி போன்ற விஷயங்களில் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தார்கள். இப்படியே காலங்கள் உருண்டோடுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அரணாக ஹம்ஸா இப்னு அப்துல் முத்தலிஃப் அவர்களும் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுவும் இருக்குகின்றார்கள். காலங்கள் உருண்டோடுகின்றது. அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான், முகம்மதே, நீங்களும் உங்களை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களும் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்யுங்கள் என்பதாக. அனைத்து சஹாபாக்களும் ஹிஜ்ரத்திற்கு வருகின்றார்கள். அப்துல் முத்தலிஃபும் ஹிஜ்ரத்திற்கு வருகின்றார். அதாவது ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுவும் ஹிஜ்ரத்திற்கு வருகின்றார். அவருடைய காலம் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரம் இது போன்ற ஒரு ரமலான், பத்ருடைய தினம், ஹிஜ்ரி ரமலானினுடைய நேரம், ரமலான் பிறை 17, மக்கள் எல்லாம் பத்ரினுடைய களத்திலே நிற்குகின்றார்கள். சஹாபாக்கள் எல்லாம் எப்பொழுது போர் முழுதும் எப்பொழுது எதிரிகளை கொல்லலாம் என்கின்ற ஆயத்தமாக நிற்கக்கூடிய நேரம். சில சஹாபாக்கள் அந்த நேரத்திலே எந்த அளவிற்கு என்று சொன்னால், கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் படத்துல பாக்குற மாதிரியோ நம்ம நாடகங்கள்ல பாக்குற மாதிரியோ எடுத்த உடனே போர் ஸ்டார்ட் ஆயிடாது. எடுத்தவுடன் போர் ஆயத்தமாகி விடாது. அங்க இருக்கக்கூடிய எதிரி படையிலிருந்து 3 நபர்கள், முஸ்லிம் படையிலிருந்து ஒரு 3 நபர்கள், முதலிலே தனிச்சண்டை ஆரம்பிக்கும். அந்த தனிச்சண்டைக்காக இஸ்லாமியர்களுடைய படையிலிருந்து, முஸ்லிம்களுடைய படையிலிருந்து அன்சாரி தோழர்கள், மதினாவை சொந்த தாயமாக எடுத்துக்கொண்ட அந்த மூன்று தோழர்கள் போருக்காக நிற்கின்றார்கள். எதிரி படையிலே பல எதிரிகள், உத்துபா, ஷைபா போன்ற பெரும் பெரும் பலசாலிகள் நிற்கின்றார்கள். இதை பார்த்த அந்த உத்துபா, ஷைபா போன்ற அந்த மக்கள் எல்லாம் சொல்லுகின்றார்கள், முகம்மதே, இந்த அன்சாரியை எதுக்கு அனுப்புறீங்க? மதினாவாசிகளை எதற்காக எங்களுக்கு எதிராக போர் செய்ய அனுப்புகின்றீர்கள்? இவர்களெல்லாம் எங்களுக்கு தகுதியுடையவர்கள் அல்ல, குறைஷிகளிலிருந்து ஆளை அனுப்புங்கள் என்பதாக சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்மூடித்தனமாக ஒரு ஆளை அனுப்பினார்கள் என்று சொன்னார். எந்த ஒரு மறுபேச்சும் பேசாமல் அடுத்த வார்த்தை சொல்லப்பட்டது, ஹம்சாவை நான் அனுப்புகின்றேன் என்பதாக. ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் உள்ளே நுழைகின்றார்கள். இஸ்லாமிய படையிலே இஸ்லாத்திற்காக ஒரு உயிர் கொல்லப்படுகின்றது என்று சொன்னால் முதல் உயிராக ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் தான் ஒரு காபீரை முதல் முதலே கொன்னார்கள். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, எந்த அளவிற்கு என்று சொன்னால் பத்ர் களத்திலே அதிகமான எதிரிகளை தன்னுடைய கைகளால் கொலை செய்தவர்கள் தான் ஹம்ஸா இப்னு அப்துல் முத்தலிஃப் ரலியல்லாஹு அவர்கள். இஸ்லாத்திற்காக மிகப்பெரிய வீர தீர செயல்களை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே உத்துபா, ஷைபா போன்ற பெரும் பெரும் மக்காவினுடைய காஃபியர்கள் கொல்லப்படுகின்றார்கள். இவர்கள் யார் என்று சொன்னால் அபு சுஃபியான் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கின்றாரே, பின் காரணத்தில் இஸ்லாத்திற்குள்ளாக நுழைகின்றார். அவருடைய மனைவி ஹிந்த் என்று சொல்லப்படுகின்ற ஹிந்தினுடைய சகோதரர் கொல்லப்படுகின்றார். அவருடைய தந்தை கொல்லப்படுகின்றார். அவருடைய சச்சா கொல்லப்படுகின்றார். ஒரே குடும்பத்தில் கிட்டத்தட்ட 3-4 நபர்கள் ஹம்சா ரலியல்லாஹு கைகளால் கொல்லப்படுகின்றார்கள். இதை பார்த்த மக்கா மாநகரத்தில் இருக்கக்கூடிய காபிர்கள் எல்லாம் அரைக்கூவல் விடுகின்றார்கள், அழுகின்றார்கள், கதறுகின்றார்கள். யார் இந்த ஹம்சா? எதற்காக என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் கொன்று விட்டார் என்பதாக யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரம் ஜுபைர் இப்னு முத்இம் என்கின்ற ஒரு மக்காவினுடைய காஃபிர், அவனுடைய கைகளில் வக்சி என்கின்ற ஒரு அடிமை இருந்தார். அவர் போர்லாம் அவருக்கு தெரியாது, ஈட்டியை கரெக்டாக குறிப்பார்த்து எறியக்கூடிய ஒரு மனிதர். அந்த மனிதர் தேர்வு செய்யப்படுகின்றார். தேர்வு செய்யப்பட்டு அவரிடம் சொல்லப்படுகின்றது, ஜுபைர் இப்னு முத்இம் சொல்கின்றார், நீ ஹம்சாவை கொலை செய்து விட்டால், அடுத்து ஏதாவது போர் வந்து அந்த போரிலே நீ ஹம்சாவை கொலை செய்து விட்டால் நான் உன்னை விடுதலை செய்கிறேன்.
இந்த விஷயத்தை கேட்ட வக்ஷி கேட்கின்றார், இதை நான் எப்படி நம்புறது? உடனே அந்த ஜுபேர் இப்னு முத்இம் சொல்கின்றார், அனைத்து குறைஷிகளையும் கூப்பிடுகின்றார். கூப்பிட்டு விட்டு சொன்னார், இந்த வக்ஷி இருக்குகின்றாரே, இவர் நாளை ஏதாவது ஒரு போர் ஆரம்பமாகிவிட்டால் அந்த நேரத்திலே இவர் ஹம்சாவை கொன்று விட்டால் நான் இவரை விடுதலை செய்கின்றேன் என்பதாக சொன்ன பொழுது அங்கிருந்த ஹிந்து அபு சுஃபியானினுடைய மனைவி வருகின்றார். வக்ஷியே, நீ ஹம்சாவை கொலை செய்து விட்டால் என்னுடைய அணிந்திருக்கக்கூடிய அனைத்து தங்க ஆபரணங்களையும் உனக்கே தருகின்றேன் என்பதாக சொல்லப்படுகின்றது. விடுதலைக்காக ஆசைப்பட்டு அந்த வக்ஷி என்கின்ற அடிமை பிற்காலத்தில் இஸ்லாத்திற்குள்ளாக நுழைகின்றார்கள். இந்த வக்ஷியினுடைய வரலாறு மாத்திரம் தனியாக பேசலாம். பிலால் ரலியல்லாஹுடைய நெருங்கிய சிநேகிதர் பிலால் ரலியல்லாஹு இஸ்லாத்திற்குள்ளாக நுழைந்து விட்டார்கள். ஆனால் வக்ஷி இஸ்லாத்திற்குள்ளாக நுழையவில்லை. பத்ரினுடைய போர் முடிந்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் முடிகின்றது. ஹிஜ்ரி 3 உஹதுடைய காலகட்டம். உஹது போருக்காக மக்கத்து காஃபிர்கள் எல்லாம் தயாராகி வருகின்றார்கள், முஸ்லிம்கள் தயாராகி வருகின்றார்கள். அந்த நேரத்திலே சொல்லப்படுகின்றது, ஹம்சா எப்படி இருப்பார் தெரியுமா? கம்பீரமாக இருப்பார். அவருடைய ஆடையிலே தீக்கோழியினுடைய ரெக்கைகள் சொருகப்பட்டிருக்கும். இதுதான் உன்னுடைய அடையாளம், அவரை தான் நீ கொல்ல வேண்டும் என்பதாக சொல்லப்படுகின்றது. போர் ஆயத்தமாகின்றது. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு பல காஃபியர்களை தன்னுடைய கைகளால் கொலை செய்கின்றார்கள். இதை ஒளிந்து ஒளிந்து மறைந்து மறைந்து பார்த்துக் கொண்டிருந்த வக்ஷி யாரையும் கொல்லவில்லை. வக்ஷி பார்க்குகின்றார். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு பின்னால் இருந்து தன்னுடைய அம்பை எறிகின்றார், தன்னுடைய ஈட்டியை எறிகின்றார். எய்தால் அது ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுடைய மரப்புறுப்பை, மர்ம உறுப்பை கிழித்து கொண்டு செல்கின்றது. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு திரும்பி கொண்டு ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க, இரண்டு கால்களை எடுத்து வைக்கின்றார்கள். அவருடைய வலிகள் தாங்க முடியாமல் அதே இடத்திலே விழுந்து ஷஹீதாகின்றார்கள். ஷஹீதாகினால் அங்கு இருக்கக்கூடிய மக்கத்து காஃபியர்கள் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுடைய உடலை சாதாரணமாக விடவில்லை, அவருடைய உடலை கிழிக்குகின்றார்கள். அந்த உடலை எந்த அளவிற்கு அசிங்கம் செய்ய முடியுமோ அவர்களுடைய குடல்களை எடுத்து வெளியே போடுகின்றார்கள், அவர்களுடைய ஈரலை எடுத்து கடிக்குகின்றார்கள், அவர்களுடைய இதயத்தை பித்து வெளியே எறிகின்றார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய உடலை தூக்கி செல்லாமல் இருப்பதற்காக அவர்களுடைய உடலை அல்லாஹ் தஆலா கனமாக மாற்றுகின்றான். எந்த அளவிற்கு என்று சொன்னால் யாராலும் இழுத்து கொண்டு போக முடியாது. இன்னைக்கு நீங்க உஹது மலைக்கு போனாலும் மக்காவிற்கு செல்லக்கூடிய மக்கள், மதினாவிற்கு செல்லக்கூடிய மக்கள் உஹதிற்கு போனால் ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் எந்த இடத்திலே ஷஹீதாக்கப்பட்டார்களோ அதே இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள், அதே இடத்தில் விதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு நாம் போய் பார்த்தா தெரியும், அந்த இடத்துல ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுடைய கபர் இன்றைக்கும் இருக்குகின்றது.
சிதைக்கப்படுகின்றது ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹுடைய உடல். போர்கள்லாம் முடிகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிக்கின்றார்கள். காரணம், சிறு வயதிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய தோழராக, ஒரு சச்சாவாக, ஒரு அண்ணனாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறுதுணையாக நின்ற ஒரு சஹாபி நின்று அழுது கொண்டே இருக்கின்றார்கள். அந்த நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாமி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையினுடைய சகோதரி மாமி வராங்க. வந்து என்னுடைய சகோதரனுடைய உடலை பார்க்க வேண்டும் என்பதாக கண்ணீர் விட்டு கேட்கின்றார்கள். அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்குகின்றார்கள். அவருடைய மகனை விட்டு தடுக்க சொல்கின்றார்கள். எவ்வளவுதான் தடுத்து பார்த்தாலும் அந்த பெண்மணியால் கட்டுப்படுத்த முடியவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவோ சொல்றாங்க, மாமியே எங்களாலேயே அவருடைய உடம்பை பார்க்க முடியல, உங்களுடைய சகோதரனுடைய உடலை நீங்கள் எப்படி பார்ப்பீர்கள் என்பதாக சொன்ன பொழுது, இல்லை, நான் சும்மா தான் பார்க்கணும், என்னுடைய சகோதரன் எப்படி இஸ்லாத்திற்காக ஷஹீதாக இருக்குகின்றான், அதை நான் கண்கூடாக பார்க்க வேண்டும் என்பதாக சென்று பார்க்குகின்றார்கள். சொன்னார்கள், இவருக்கு அல்லாஹ் தஆலா உயர்ந்த அந்தஸ்தை தருவான் என்பதாக. கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஹம்ஸா இப்னு முத்தலிப் எப்படி தெரியுமா சொல்லப்பட்டார்கள்? அசது ரசூலுல்லாஹி வ அசது ரசூலிஹி, அசதுல்லாஹி வ அசது ரசூலி, அல்லாஹ்வுடைய சிங்கம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரசூலுடைய சிங்கம் என்பதாக சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட ஹம்ஸா ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். மக்காவினுடைய வெற்றி பிறகு 4 ஆண்டு காலத்திற்கு பின்னால் ஃபத்தஹே மக்கா, மக்கா வெற்றி கொள்ளப்படுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைவருக்கும் மன்னிப்பை வழங்குகின்றார்கள். ஒவ்வொரு நபர்களாக மக்கத்து காஃபியர்கள் இஸ்லாத்திற்குள்ளாக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாக சொல்லி இஸ்லாத்திற்குள்ளாக நுழைகின்றார்கள். யார் ரசூலுடைய சச்சாவை கொல்ல வேண்டும் என்பதாக திட்டம் தீட்டினார்களோ, யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சச்சாவினுடைய ஈரலை கடித்து துப்பினார்களோ, அப்படிப்பட்ட பெண்மணி ஹிந்து வருகின்றார்கள். மாறு வேஷத்திலே இஸ்லாத்திற்குள்ளாக நுழைகின்றார்கள். இஸ்லாத்திற்குள்ளாக நுழைந்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், உங்களுடைய அந்த மாறு வேஷத்தை களையுங்கள் என்பதாக சொன்ன பொழுது மாறு வேஷம் கலைக்கப்படுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்து அந்த இடத்திலிருந்து அனுப்பினார்கள். இதை தெரிந்த வக்ஷி நினைக்குகின்றார், ஹிந்தையே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்து விட்டார்கள், நம்மை மன்னிப்பார்கள் என்பதாக வக்ஷி தன்னுடைய உடலையெல்லாம் மறைத்துக் கொண்டு மாறுவேஷத்திற்குள்ளாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்குகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிந்து கொள்கின்றார்கள் இவர் வக்ஷி என்பதாக. இஸ்லாத்திற்குள்ளாக வக்ஷி நுழைகின்றார். வக்ஷி ரலியல்லாஹு அன்ஹுவாக மாறுகின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், வக்ஷியே, நீ வக்ஷின்னு எனக்கு தெரியும், உன்னுடைய மாறுவேஷத்தை கலை என்பதாக சொல்லப்படுகின்றது. வக்ஷி மாறுவேஷத்தை கலைக்குகின்றார். கேட்குகின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னுடைய சச்சாவை நீ எப்படி கொன்ன, எப்படி நீ அவரை ஷஹீதாக்கினாய் என்பதாக கேட்ட பொழுது வக்ஷி சொன்னார், நான் யாரையும் கொல்லல யா ரசூலுல்லாஹ், நான் கூடாரத்துல அமைதியா உட்கார்ந்திருந்தேன், எனக்கு சொல்லப்பட்டுச்சு நீ ஹம்சாவை கொலை செய்து விட்டால் உன்னை நான் விடுதலை பண்றேன்னு சொன்னாங்க, அதன் காரணமாக தான் நான் போருக்கு வந்தேனே தவிர முஸ்லிம்களுக்கு எதிராக நான் போருக்கு வரவில்லை. நான் கொன்றது ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு மட்டும்தான், எந்த ஒரு முஸ்லிமுக்கு எதிராகவும் நான் அங்கு சண்டையிடவில்லை. நான் என்னுடைய ஈட்டியை எறிந்தேன், அது அவருடைய மர்ம உறுப்பை கிழித்து கொண்டு சென்றது, அதே இடத்திலே விழுந்தார்கள் என்பதாக சொன்னவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிக்கின்றார்கள். வக்ஷியை பார்த்து சொன்னார்கள், வக்ஷியே, இனி என்னுடைய கண்ணுக்கு முன்னாடி நிற்காத, நீ இஸ்லாத்திற்குள்ளாக வந்து விட்டாய், அல்லாஹ் உன்னை மன்னிச்சிட்டான், ஆனா என்னால் என்ன பண்ண முடியல, என்னுடைய சாச்சாவினுடைய ஞாபகத்தை, என்னுடைய தோழரினுடைய ஞாபகத்தை என்னால் விட்டு தர முடியவில்லை. நீ என் கண்ணுக்கு முன்னாடி மட்டும் வராத, நீ வந்தனா என்னுடைய சாச்சாவினுடைய ஞாபகம் தான் வரும், நீ என் கண்ணுக்கு முன்னாடி வராதே என்பதாக சொல்லி அனுப்பினார்கள் என்று சொன்னால் மன்னித்து விட்டார்கள். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, இது போன்ற ஒரு பண்பை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். நம்மளுடைய சகோதரர், நம்ம கூட பிறந்த சகோதரர் ஏதாவது ஒரு தப்பை செஞ்சிருப்பாரு, நம்ம என்ன பண்றோம் இன்னைக்கு? சண்டைகளை விட்டு விட்டு இன்றைக்கு அவரோட பேசாம, அவரோட பழகாமல், நம்முடைய குடும்பத்தாருடன் பேசாமல் இருக்கக்கூடிய பல நபர்கள் நம்முடைய பகுதிகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையிலே பல சான்ஸை கொடுத்துட்டே இருக்கான், பல வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சச்சாவை கொன்ற ஒரு மனிதரை மன்னித்து விட்டார்கள் என்று சொன்னால் அதை விடவுமா உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு எதிராக செய்திருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை நாம் இன்ஷா அல்லாஹ் மன்னித்து இந்த ரமலானில் இணைந்து வாழக்கூடிய மக்களாக மாற வேண்டும். அவர்களுடைய தவறுகளை அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமை நாள்ல பார்த்துக்குவான். நம்முடைய உறவுகளை நாம் பேணி வாழக்கூடிய மக்களாக நீங்களும் நானும் இருக்க அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்ய அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.